வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை கோல்டுவின்ஸ் பகுதியில் சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கம் சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா குறித்து கோவை மாநகர் மாவட்ட விநாயகர் சதுர்த்தி விழா ஆலோசனை கூட்டமானது நிறுவன தலைவர் ஸ்ரீ அன்புமாரி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு ஆலோசனை கூட்டத்திற்கு முன்னதாக சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கம் மாநில அளவில் ஏழாவது இடத்திலிருந்து நான்காவது இடத்திற்கு படிப்படியாக முன்னேறியதை பாராட்டும் விதமாக மாநில பொருளாளர் பி எஸ் கோபால்சாமி மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஒருங்கிணைந்து சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவரும் இந்துக்களின் பாதுகாவலருமான திரு அன்புமாரி அவர்களுக்கு சால்வை மற்றும் மலர் மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் கோவை மாநகர் மாவட்டத்தில் வரும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மொத்தம் ஒன்பது இடங்களில் விநாயகர் சிலை வைத்து வழிபட ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வரும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழக அரசு விதித்துள்ள பல்வேறு கட்டுப்பாடுகளை தளர்த்திடவும் புதிய இடங்களில் விநாயகர் சிலை வைத்து வழிபட அனுமதி வேண்டியும் தமிழக முதல்வர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடம் மனு கொடுக்க முடிவு செய்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆலோசனை கூட்டத்தின் இறுதியில் சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஸ்ரீ அன்புமாரி MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டியளித்தார். MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
நம்ம சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தை ஐந்தாவது இடத்துல இருந்து இப்போ நாலாவது இடம் போயிட்டுருக்குறோம். அதுக்காக நம்ம தலைவருக்கு நன்றி தெரிவித்து எங்களெல்லாம் ஊக்கப்படுத்தி இந்த இயக்கத்தை நாலாவது இடத்துக்கு கொண்டு போயிருக்கோம். இன்னும் கூடிய விரைவில் நாங்கள் மூணாவது இடம், ரெண்டாவது இடம் அடுத்தடுத்து நாங்கள் போயிட்டே இருப்போம். அதுக்கு எங்கள் தலைவரை ஊக்கப்படுத்தி எங்களுக்கெல்லாம் ஊக்கம் கொடுத்த தலைவருக்கு நாங்கள் மரியாதை செலுத்திக்கிறோம்.
பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி. சேனை இது, சேனை இது, சேனை இது, சேனை இது. அன்பு மாரி சேனை இது, அன்பு மாரி சேனை இது. சேனை இது, சேனை இது, சேனை இது, சேனை இது. அன்பு மாரி சேனை இது, அன்பு மாரி சேனை இது. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. பாரத தாய் வாழ்கவே, பாரத தாய் வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. இந்து ஒற்றுமை வெல்கவே, இந்து ஒற்றுமை வெல்கவே. சேனை இது, சேனை இது, சேனை இது, சேனை இது. அன்பு மாரி சேனை இது, அன்பு மாரி சேனை இது. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பேசலாங்க.
சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கம் ஏழாவது இடத்திலிருந்து இன்று நான்காவது இடத்திற்கு வந்துள்ளதால் நமது இந்துக்களின் உழைப்பாலும் நிறுவன தலைவர் அவர்களின் உந்துதலாலும் இந்த இடத்தை எட்டியது என்பது எங்களுக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக இன்று நிறுவன தலைவர் அவர்களின் கையால் அனைத்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்படுகிறது.
அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த இருபத்தி ஒம்பது அமைப்பில் நம்மளுடைய இயக்கம் ஒரு பதினோராவது இடம் பன்னெண்டாவது இடத்தை பிடிச்சி அப்படி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நாலாவது இடத்துக்கு இந்த இயக்கம் வந்திருக்குன்னா மிகப்பெரிய ஒரு உழைப்பு, அத்தனை பேரோட உழைப்பு தான். எல்லாரும் சொன்னாங்க நிறுவன தலைவரோட உழைப்பு மட்டும்தான். இல்லை, நிறுவன தலைவருங்கிறது ஒரு பேர் மட்டும்தான். அந்த பேருக்கு வர்ணசாயம் பூசி மிகப்பெரிய இடத்துல ஒரு வெற்றியை கொடுத்தது என்னோடு இதுக்கு முன்னால் பணி செஞ்சவங்க, இப்போ பணி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை பாராட்டுகிறோம். நம்ம இந்த ஆலோசனை கூட்டம் முன்னோர்களுக்கெல்லாம் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு சுதந்திரத்துக்காக யார் யார் போராடி இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது தான் நம்மளுடைய இயக்கத்தினுடைய நோக்கம். ஒரு குறிப்பிட்ட தலைவர்களுக்கு நான் போய் மாலை போடுறதுக்கு போயிருப்பேன். அண்ணன் பீமாராவ் அம்பேத்கர் அவருக்கு மாலை அணிவிக்க போகும்போது அன்புமாரி தலிதா ஏன் அம்பேத்கருக்கு மாலை போடுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அதற்கப்புறம் அப்படியே தென் மாவட்டங்களுக்கு போகும்போது நம்மளுடைய தேசமும் தெய்வீகம் இரு கண்கள் என்று சொன்ன ஐயா முத்துராம தேவராயருக்கு அவருடைய குரு பூஜையை முன்னிட்டு அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம். அப்போ அன்புமாரி தேவரா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. அப்படியே நம்மளுடைய கர்ம வீரர் காமராஜர் அவருக்கு மாலை அணிவிக்க போகும்போது அப்போ அன்புமாரி நான் நாடாரா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ தொடர்ந்து இப்போ சீரன் சின்னமலையாருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்ததான் இருக்கிறோம். அப்போ அன்புமாரி வந்து கவுண்டர் கிடையாது. சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது நம்ம அத்தனை பேர்த்தினுடைய கடமை. இதில் சாதி பேரா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
யாரா இருந்தாலும் சரி, இந்த தேசத்துக்காக போராடிய செக்கிழுத்த வ உ சி சிதம்பரம் பிள்ளை உள்பட சுதந்திர போராட்ட தியாகி அவருடைய நம்மளுடைய கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் அவருடைய உருவப்படம் இருக்கு. அவருக்கும் போய் நம்ம மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தி தான் இருக்கிறோம். இப்போ தொடர்ந்து எல்லா தலைவர்களையுமே நம்ம போற்றுகின்ற வகையில் நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கணும். அவங்க வாங்கி கொடுத்த சுதந்திரம் தான் இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ அந்த சுதந்திரத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை நம்ம எத்தனை பேர்த்துக்குமே இருக்குது. அப்போ இது சம்மந்தமாக தான் நம்ம இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அலுவலகம் திறப்பு விழா, அதற்கப்புறம் சீரன் சின்னமலையாருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது, ரெண்டு நிகழ்ச்சி அன்னைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி விழா இருக்குது. இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு வருஷம் வருஷம் எங்கெங்கே சிலையை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல முழுமையாக அவங்கவுங்க சிலையை வச்சு வழிபடலாம். அதற்கு எப்படி நம்ம கொண்டு போகிறது அந்த கட்டத்துக்கு அப்படிங்கிறத ஆலோசனை கூட்டம். வருஷம் வருஷம் கலெக்ஷன்
ஏன்னா அடுத்த இயக்கம் வளர்ந்துடும் அப்படின்னு. சரிங்களா?
இங்கே சொன்ன என்னன்னு சொல்லிடுறேன் அவங்களுக்கு.
பாதுகாப்பு தலைவருக்கு கொடுக்கறது தான் பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு. சரிங்களா? அந்த பாதுகாப்பு எடுத்ததுக்கு மறுபடியும் தலைவர் வந்து டபுள் மடங்காக செயல்பட ஆரம்பிச்சிட்டார். எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. இதுதான் நம்மளுக்கு ஒரு சான்ஸு, அடுத்துல எப் எப்படி வேணாலும் வேலை செய்யலாம். ஏன்னா ஒரு பாதுகாப்பு இருந்துச்சுன்னா அவங்க போகிற சொல்கிற ரூட்டில் தான் போக முடியும். எல்லாமே தலைவர் சொன்ன மாதிரி தான். கூட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குறிப்பிட்ட நிர்வாகிகள் எல்லாம் இருந்தோம், தொலைதூரத்துக்கெல்லாம் பயணித்தோம், பல இன்னல்களை சந்தித்தோம். சந்தித்தாலும் விடாத முயற்சியில் தட்டி கொடுத்தார் தலைவர். எங்களை வந்து எந்த இடத்துலையும் சோர்வுங்கிறக்கே விடலை. தலைமைக்கு ஒரு தலை குனிவு வருதுங்கும் போது அந்த இடத்துல வந்து கோபால்ஜி இது மாதிரி பண்ணுங்க, ராம இது மாதிரி பண்ணுங்க, சாமி இது மாதிரி பண்ணுங்க, பொட்டுஜி இது மாதிரி பண்ணுங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் என்ன சொல்றாரோ அந்த வழியில பயணிச்சோம். இன்னைக்கு வந்து நாலாவது இடத்துக்கு நம்ம இயக்கம் வந்திருக்குது. இதுவே வந்து இன்னொரு ஆறு மாதம் பிப்ரவரி ஃபோர்டீனுங்கும் போது மூணாவது இடத்துக்கு நம்ம கொண்டு வரணும். பிப்ரவரி ஃபோர்டீனுக்கு போன வருஷம் திரண்ட கூட்டத்தை விட இந்த வருஷம் ஐயாயிரம் பேர்த்த நம்ம எதிர்பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ள ஒரு செயற்குழு கூட்டம், ஒரு பொதுக்கூட்டம், இது மாதிரி வந்து ஒரு பொதுவான மண்டபத்தில் ஒரு ஆயிரம் நிர்வாகிகள் சேர்ந்து நம்ம போடணும். அடுத்து அடிக்கொருக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணணும், போராட்டம் பண்ணணும், மனு கொடுக்குற நிகழ்ச்சி பண்ணணும். இது மாதிரியெல்லாம் பண்ணும்போது தான் நம்ம இயக்கம் வந்து வெளியே தெரியும். நம்ம இது வந்து ஆலோசனை கூட்டம்ங்கிறது நாலு சதத்துக்குள்ள நடந்து முடிச்சு பேசிட்டு போயிடுறோம். அடுத்த நகருக்கு என்ன போகிறோம், அடுத்து போன மாதம் பேசுகிறோம், முன்னத்த மாதம் பேசுகிறோம். போன மாதம் நிகழ்ச்சி ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது, இந்த மாதம் ஒரு மாதம் கழிச்சு அடுத்த ஆலோசனை கூட்டம் வருது. அதுக்கிடையில் எத்தனை ஆர்ப்பாட்டம் போட்டிருக்கிறோம், எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கிறோம், எத்தனை டைம் மனு கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் நம்ம பண்ணணும். பண்ணினா தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். அடுத்து ஒரு வருஷமெல்லாம் ஆகாது, ஆறு மாதத்துக்குள்ள நம்ம நினைச்சோம்னா ஆறு மாதத்துக்குள்ள மூணாவது இடத்துக்கு கொண்டு போயிடலாம். கண்டிப்பாக தலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வேலை செய்கிறவங்கள பார்த்துட்டு தான் இருக்கும்.
தலைமை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இயக்கம் வந்து ஏழாவது இடத்துலேருந்து நாலாவது இடத்துக்கு வந்திருக்குதோ அதே மாதிரி தான் எனக்கும் பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது பொறுப்பு தான் மாநில பொருளாளருங்கிற பொறுப்பு. தெற்கு மாவட்ட செயலாளர், தெற்கு மாவட்ட துணைத் தலைவர், தெற்கு மாவட்ட தலைவர், அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் மாநில பொருளாளர். தலைமை வந்து யார் யாருக்கு என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கிறத உன்னிப்பாக பார்க்கும். அவங்க வந்து என்னைக்கும் ஒருபோதும் விட்டு கொடுக்காது. வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து பதவி கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் வேலை செய்யறதுக்கு தயாராக இருந்தால் சரி. நம்மளுக்குள்ள இந்துத்துவம் இருக்குது, அதை கொஞ்சம் வெளியே கொண்டு வரணும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கோவை மாவட்டம் கோல்டு வின்ஸ் பகுதியில் தலைமை அலுவலகத்தில் விநாயகர் சதுர்த்தியினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதே போல் மாற்று இயக்கத்திலிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் நம்மளுடைய இயக்கத்தில் இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் வருக வருகன்னு அத்தனை பேரையும் வரவேற்கிறேன்.
விநாயகர் சதுர்த்தி விழாவை சக்தி சேனா அமைப்பு எப்படி கொண்டாடுறதா முடிவு பண்ணிருக்கு?
விநாயகர் சதுர்த்தி விழா இந்துக்களுடைய எழுச்சி விழாவா கொண்டாடுவதாக முடிவு செய்திருக்கோம். வருட வருடம் அரசாங்கம் சில நிர்பந்தத்தை பூத்துறாங்க. விநாயகருக்கு பல்வேறு கட்டுக்கோப்பு விதிக்கிறாங்க. இப்படித்தான் வைக்கணும், இந்த அடியில தான் வைக்கணும், புது சிலைகளுக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படின்னு தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமா அதை தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு உங்களுடைய மீடியா மூலமாகவே நான் கோரிக்கை வைக்கிறேன். பல்வேறு பகுதியிலையும் விநாயகரை வச்சு வழிபடுறதுக்கு அரசாங்கம் இந்த வருடம் அனுமதிக்க வேணும். ஏன்னா இந்த விநாயகரை பொறுத்த வரைக்கும் நீங்க வெளி மாநிலத்திலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க, இந்த மகாராஷ்டிரா இது போல இருக்கக்கூடிய பகுதியிலலாம். அதே போல கோவை மாவட்டத்துல விநாயகர் சதுர்த்திக்கு அரசாங்கம் எந்த விதமான கட்டுக்கோப்புகளும் விதிக்க கூடாது என்பது இந்த நேரத்துல அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறேன்.
தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள்ல ஏழாம் நிலையில இருந்து இன்றைக்கு நாலாம் நிலைக்கு வந்திருக்கீங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது எண்ணிக்கை வந்து என்னைக்குமே நான் முக்கியப்படுத்துறது இல்லை. எங்களுடைய நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வார்டுக்கு பொறுப்பாளர்களை போட்டிருக்கிறோம், நிர்வாகிகளை போட்டிருக்கிறோம். எங்களுடைய முழு நோக்கமே ஆலயங்கள் காக்கப்பட வேணும், பசுமாடுகள் காக்கப்பட வேணும், ஆன்மீகம் காக்கப்பட வேணுங்கிறதுக்காக தான், இந்து ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த இயக்கம் தொடர்ந்து நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
தொடர்ந்து நாம் தமிழர் சீமான் வந்துட்டு சிறைச்சாலையில இருக்கக்கூடிய தடா ரவி எல்லாம் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் கொஞ்ச நாளா மனநல பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. என்ன கணக்குன்னு கேட்டீங்கன்னா, தடா ரஹீம், சீமான் போல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசிகள் எல்லாம் விடுதலை பண்ணணும், இல்லைன்னா நாங்கள் மதுரையில போராட்டம் நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை வாட்ஸ்அப் மூலமா நான் தெரிஞ்சுட்டேன். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருக்கு உங்களுடைய மீடியா மூலமாகவே நான் சவால் விடுகிறேன். அதே போல தடா ரஹீம் அவர்களுக்கும், சுதந்திர போராட்ட தியாகி அல்ல, சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசிகள், பைப் வெடிகுண்டு தயார் பண்ணவங்க, ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல குண்டு வீசினவங்க, இந்திய இயக்க தலைவர்களை கொலை செஞ்ச பட்டியலில் முக்கிய இடத்துல இருக்கிறாங்க. ஆனா இது போல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் திட்டமிட்டு வேணும்னு அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும்னு ஒரே நோக்கத்துக்காக சிறையில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் எல்லாம் விடுதலை பண்ணணும், இல்லைன்னா நாங்க போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. மதுரையில தடா ரஹீம் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் இந்த போராட்டத்தை அறிவிச்சு சிறை முற்றுகை போராட்டம், சிறையிலிருந்து எல்லாரையும் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு போராட்டத்தை அறிவிச்சாங்கன்னா அதே தேதி அதே நேரத்துல சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக அதே இடத்துல போராட்டம் நடக்கும். சிறையில் இருக்கிறவங்களை உடனடியாக தூக்கிலிட வேணும்னு சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கம் கோரிக்கை வச்சு போராட்டத்தை நடத்துவேன் அப்படிங்கிறது இந்த நாட்டுல பதிவு செய்யறேன்.
இவ்வளவு நாட்களா இல்லாத ஒரு அக்கறை திடீர்னு சீமானுக்கு எப்படி வருது?
சீமானை பொறுத்த வரைக்கும் கோவை பாஷா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு அப்பாவிகளை கொன்ன ஒரு கொலைகாரன், இருநூறுக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் சூறையாடப்பட்டது, கிட்டத்தட்ட இருநூறு பேர் கைகால் இழந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை கேட்கறதுக்கு சீமானுக்கு துப்பு இல்லை. அந்த சீமான் போய் பாஷா என்னுடைய அப்பா அப்படிங்கிறாரு. இன்னைக்கு சிறையில் இருக்கிறவங்கள விடுதலை பண்ணணும்னு அவங்கள எங்க தம்பிங்கிறாரு. அதனால தேசிய புலனாய்வு அமைப்பு இந்த விஷயத்துல தலையிட்டு, தமிழக அரசாங்கம் இந்த விஷயத்துல தலையிட்டு தடா ரஹீம் அவர்களையும் சீமானையும் போலீஸ் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா இவங்க தொடர்பு வச்சிருக்கக்கூடிய நபர்கள் தீவிரவாதிகளை பூரா விடுதலை பண்ண சொல்றாங்க. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதே போல வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லா கட்சிகளுமே இப்ப தயாராக வந்துட்டு இருக்கு. இதுல வந்து கட்சிகள் வந்து கூட்டணிக்காக முட்டி மோதிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அரசியல் விஷயம் அது. எல்லாரும் ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதிகமா கோரிக்கை வைக்கிறாங்க. முதல்ல ஜெயிச்சு வாங்க. எந்த கட்சி ஜெயிச்சு வர்றீங்களோ அதுல எந்த கட்சிக்கு பெரும்பான்மையா இருக்குதோ அவங்க ஓட்டு வங்கி மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அதாவது நூறு சீட்டு ஜெயிச்சு வந்தவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். அதற்கு ஐம்பது அறுபது கூட்டணி தேவைப்படுது. அதுல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கு மேல வந்தா மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும். அதுல எந்த அணி சப்போர்ட்டா நின்று இருபத்தஞ்சு சீட்டு முப்பது சீட்டு ஜெயிச்சு வந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆட்சியில பங்கு கேட்கறது நியாயம். ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வச்சுக்கிறவங்கெல்லாம் ஆட்சியில பங்கு கேட்கறது வேடிக்கையா இருக்கு.
திரு அமித்ஷா தமிழகத்துல கூட்டணி ஆட்சிங்கிறாரு. அந்த கூட்டணி கட்சி தலைவர் திரு எடப்பாடி வந்துட்டு இல்ல, அதிமுக தலைமையில அதிமுக தான் ஆட்சி அமைக்குன்னு சொல்றாரு. அவங்களுக்குள்ளேயே ஒரு முரண்பாடு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட சீட்டு வந்துச்சுன்னா அதிமுக தனிச்சை ஆட்சி அமைக்கலாம். அதே போலதான் திமுகவுமே. ஆனா நூறு மட்டும் வந்து நூத்தி முப்பது சீட்டு நூத்தி நாற்பது சீட்டு வெளியில இருந்து நாற்பது சீட்டு எடுக்கணும்னா கூட்டணி ஆட்சி தான் அமைக்க முடியும். இது வந்து இயல்பு. ஆனா அதுக்கு தான் நான் முதல்லயே சொன்னேன், ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான வழிமுறையை நிர்ணயம் பண்ணுங்க, ஜெயிச்சு வாங்க, அதுக்கப்புறம் கூட்டணியை பத்தி பேசுவோம்.
தமிழகத்தில் இதுவரைக்கும் கூட்டணி ஆட்சியே இருந்ததில்லை.
ம்.
வரும் நாட்கள்ல நடக்குமா?
வாய்ப்பு நிறைய இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது அவங்கவுங்க முதலமைச்சர் ஆகணும், அவங்கவுங்க எம்எல்ஏ ஆகணும், அவங்கவுங்க எம்பி ஆகணுங்கிறதுக்காக தான் கட்சிகள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முயற்சி பண்ணா நடக்காததெல்லாம் எதுவுமே கிடையாது. முயற்சி பண்ணி குறிப்பிட்ட சீட்டுகளை தக்க வைங்க, கண்டிப்பா கூட்டணி ஆட்சி அமையும்.
சக்தி சேனா அமைப்பு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஆதரவா இருக்கு?
இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேசுவதற்காக எந்த அரசியல் கட்சி முன் வருதோ அந்த அரசியல் கட்சிக்கு சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய ஆதரவு இருக்கு.